கற்பக விநாயகமூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இதுதான் சஸ்திர பந்தம். அஸ்திரம்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம ஏவி விடுறது அஸ்திரம். சஸ்திரம்னா ஒரு இடத்துல நிலையாக இருக்கிறது. இந்த வேல்ங்கிற இந்த சஸ்திர பந்தமை நம்ம வச்சு நம்ம இருந்த இடத்துலேருந்தே நமக்கு வெற்றியை நம்ம கடவுள்கிட்ட வேண்டுறோம். இதை எழுதினவர் பாம்பன் சுவாமிகள். இவர் நிறைய எழுதியிருக்காரு. இது மாதிரி பந்தங்கள் நிறைய நமக்கு கொடுத்துருக்காரு. இதை படிக்கிறதுனால வியாபாரம், தொழில், இதில் வெற்றி, பதவி சிறக்க, எதிர்மறை எண்ணங்கள் மறையறதுக்கு, இதுக்கெல்லாம் ஒரு கவசம் மாதிரி இருந்து நம்மளை பாதுகாக்கிறது தான் சஸ்திரபந்தம். இதை எப்படி படிக்கணும் அப்படின்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன்.
இந்த எண்டுலேருந்து, இந்த வாங்குற லெட்டர்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். வாலவே தாந்தபா வாசம் போ கத்தன்பா மாலை பூனேம திறமால் வளர்தே சார் மாபூதம் வாபா தந்தா வேலவா.
சஸ்திரபந்தம். வாலவே தாந்தபா வாசம்போ கத்தன்பா மாலை பூனேம திற மால் வளர்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வாபா தந்தா வேலவா. இந்த பாடலின் பொருள்: தூயவனே, வேதாந்த விலாசக் கடவுளே, பேரின்பமெனும் அனுபவத்திற்கு நாயகனே, மாலைகளை அணியும் செம்பொன்னென திகழ்பவனே, வன்மை சான்ற திருமாலுக்கும் வல்லவர்களுக்கும் கடவுளானவனே, என்னகத்தே மிகுந்துள்ள பயனின்மையையும் பெரிய ஆணவாதி பந்தங்களும் ஒழிய ஞானமும் புகழும் உள்ள பரமான்மாவே வந்தருள்க. திருவடிச் செல்வத்தை தந்தருள்க. என்னை ஆதரித்தருளும் பரமரகசிய சக்தி என்னை நம்பினாரை ஆதரியாது விடுமோ? ஐயம் வேண்டாம். பாம்பன் சுவாமிகள். இவரை நம்பி போனால் அவருக்கு கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது செய்யணும் முருகான்னு சொல்லியிருக்காரு முருகர்கிட்ட. இதில் 55 எழுத்துக்கள் இருக்குது இந்த ஸ்லோகமாக வரும்போது. இதுவே டிராயிங்காக அந்த சித்திரக்கவி வகையை சேர்ந்தது. சித்திரத்தில் கவிதை எழுதுகிற ஒரு வகை. அதில் மொத்தம் 30 எழுத்துக்கள் இருக்கும். நம்ம படிக்கும்போது சில எழுத்துக்கள் திரும்ப திரும்ப வரும். பந்தம்னா நீங்கள் தீப்பந்தம்லாம் அந்த காலத்தில் யூஸ் பண்ணுவாங்கல்ல, நமக்கு வெளிச்சம், நம்ம வாழ்க்கையில் ஒளி கிடைக்கிறதுக்காக அப்படியும் எடுத்துக்கலாம். பந்தம் நம்மளுக்கும் கடவுளுக்கும் ஏற்படுற ஒரு பந்தம்.
நம்ம எல்லாருக்கும் எப்போவுமே நல்லதே நடக்கட்டும். கந்தன் தருவான் எதிர்காலம். நன்றி, வணக்கம்.